நெருக்கப்பட்டிருக்கிறீர்களா? கவலையோடு இருக்கிறீங்களா? பாரத்தோடு இருக்கிறீங்களா? என்னுடைய நெருக்கத்தை யார் மாற்றுவார்கள்? என்னுடைய கவலையை யார் மாற்றுவார்கள்? கண்ணீரோடு சஞ்சலத்தோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நெருக்கத்திலிருந்து நான் விடுதலை தருவேன். உன் சஞ்சலத்தை, உன் கண்ணீரை துடைக்கக்கூடியவர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். பக்தனாகிய தாவீதை குறித்து நாம் பார்ப்போமேயானால், அவனுக்கு சவுல் பல வழிகளில் நெருக்கத்தை கொடுத்து கொண்டிருந்தான். தன்னுடைய ஜீவன் தப்பித்து கொள்ள தாவீது குகைகளிலும் மலைகளிலும் காடுகளிலும் போய் ஒளிந்து கொண்டிருந்தான். இந்த வார்த்தை அவன் விண்ணப்பமாய் சொல்லும்போது கெபியில் இருந்து கொண்டு ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறான். ஆண்டவரே, இந்த வருத்தம், இந்த நெருக்கம், இந்த பாடு எப்பொழுது என்னை விட்டு நீங்கும், எப்பொழுது மாறும் என்று தேவ சமூகத்தை நோக்கி அவன் விண்ணப்பம் செய்வதைத்தான் நாம் வாசிக்க கேட்டோம்.